பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு இலக்கண நூட்களிலே அல்ஃபியத்து இப்னு மாலிக் என்ற நூல் பிரபல்யமான நூல். ஆகவே இந்த நூலில் உள்ள 1000க்கும் மேற்பட்ட அரபு இலக்கண கவிதைகளை சுருக்கமாக ஒவ்வொரு கவிதையாக முன்வைப்பதுதான் நமது நோக்கம். அரபு இலக்கணத்தை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவியாகவே இது செய்யப்படுகிறது. மிக ஆழமாக இந்த பாடங்கள் முன்வைக்கப்பட மாட்டாது. பிரதானமான மூன்று விடயங்களை இலக்காக கொள்ளும். ஒவ்வொரு பைத்தையும் முன்வைக்கும் பொழுது அதனுடைய தமிழ் மொழியில் உள்ள பொருள், அதனை அடுத்து அதனுடைய அராபு, மூன்றாவதாக அதனுடைய சுருக்கமான பொருள் என்பது இந்த மூன்று விடயங்களும் தான் முன்வைக்கப்படும். ஆழமாக படிப்பவர்கள் ஆழமான நூட்களில், விரிவுரைகளில் அல்லது ஆசிரியர்களூடாக படிக்க முடியும். இது இலக்கணம் படிக்கும் மாணவர்களுக்கு இலேசாக உதவி செய்வதே எமது நோக்கமாகும். அந்த வகையில் முதலாவது பைத், கால முஹம்மதுன் ஹுவ இப்னு மாலிகி அஹ்மது ரப்பில்லாஹ ஹைர மாலிகி. இதை பல ராகங்களில் படிக்க முடியும். நான் ஒரு ராகத்தை இங்கு சொல்கிறேன். இந்த கவிதைகள் நீங்கள் பாடமாய்க் கொள்ளுங்கள், பைத்துகளை. قال محمد هو ابن مالكي أحمد رب الله خير مالكي. கால முஹம்மதுன், முஹம்மத் சொன்னார், ஹுவ இப்னு மாலிகி, அவர் மாலிக்குடைய மகனாவார். என்னவென்று சொன்னார்? அஹ்மது ரப்பி, எனது இரட்சகனை நான் புகழ்கிறேன் என்றால் அல்லாஹுவை, எனது இரட்சகனான அல்லாஹுவை நான் புகழ்கிறேன். ஹைர மாலிகி, மாலிக்கை விட சிறந்தவனாக, மிகச் சிறந்தவனாக அவன் அல்லாஹ் இருக்கும் நிலையில். இங்கு உங்களுக்கு பார்க்க முடியும். யாராப் கால ஃபிஅல் மாதின் முஹம்மதுன் ஃபாயில் ஜும்லா ஃபிஅலியா ஹபரியா ஹுவ முபத்ததா இப்னு ஹபர் முலாஃப் மாலிகி முலாஃப் இலைஹி.
அந்த முபத்ததா ஹபர்னு சேர்ந்து ஜும்லா இஸ்மியா ஹபரியா என்று வரும். என்னென்று சொன்னான், கால ஃபிஅல் முஹம்மதுன் ஃபாயில், அஹ்மது ரப்பில்லாஹ ஹைர மாலிகி என்பது மஃபூல் பிஹி. அதாவது அஹ்மது ரப்பில்லாஹ ஹைர மாலிகி என்று முஹம்மத் சொன்னார். எனவே அஹ்மது ரப்பில்லாஹ ஹைர மாலிகி மொத்தமாக மஃபூல் பிஹி வரும். இதுக்கு தனியே ஏராப் சொல்வதாக இருந்தால் அஹ்மது ஃபிஅல் ஃபாயில், நான் புகழுகிறேன், நான் புகழுகிறேன் என்று வருவதால் ஃபிஅல் ஃபாயில். அந்த ஃபிஅலும் ஃபாயிலும் சேர்ந்து ஜும்லா ஃபிஅலியா ஹபரியா, ஃபிஅல் முதாரி லமீர் ஃபாயில், ரப்பி மஃபூல் பிஹி முலாஃப் அல்யா லமீருல் முத்தகல்லிமி முலாஃப் நிலை. அல்லாஹ்ங்கிறது ரப்பிலிருந்து அத்துஃப் பயானாகவும் கொடுக்கலாம், விளக்கத்துக்கு வரக்கூடிய அத்துஃப் பயான், அல்லது பதிலாக கொடுக்கலாம். பதில்னால் பகரம், ரப்பிலிருந்து முழுமையாக பகரம் வருது. பதலுல் குல்லி மினல் குல், அனைத்திலிருந்தும் அனைத்தும் பகரம் வருவது. அதாவது எனது ரப்பு என்றால், எனது ரட்சகன் என்றால் அது அல்லாஹுவை குறிக்கும். ஹைர ஹால் முலாஃப் மாலிகி முலாஃபிலை. ஹால்னு சொன்னால் எதிலிருந்து ஹால், எனது ரட்சகன் அல்லாஹ், எனவே ரப்பிலிருந்து ஹாலாக கொடுக்க முடியும். ஹைரங்கிறது ஹால். இந்த கவிதையில் நாடப்படக்கூடிய பொருள் என்னன்னு சொன்னால், அல்ஃபியத்து இப்னு மாலிக்கை அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு இப்னு மாலிக்கான முஹம்மத் ஆரம்பிக்கிறார் என்பதுதான் இதிலிருந்து இந்த பைத்திலிருந்து நாடப்படக்கூடிய பொருள். ஆகவே எமது தொடர் பாடங்களில் அல்ஃபியத்து இப்னு மாலிக்கை 1000க்கு மேற்பட்ட கவிதைகளை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நல்லுதவி கொண்டு பலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இது சுருக்கமாக முன்வைக்கப்படுகிறது. நேரம் கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒவ்வொரு பைத்தாக பதிவிறக்கம் செய்வோம் என்பதை இந்த இடத்தில் தெரிவிக்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.